இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவான்ஷிங், அது மட்டும் இல்லாமல் சங்கோ ஹைடெக் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்து முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,500லேருந்து 17,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 800 ரூபா மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள். நீங்கள் 1 ஹவர் ஓட்டி பார்க்குறீங்கன்னா 135 ரூபாலேருந்து 140 ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஓடி அமௌண்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் ப்ளஸ் ஓட்டி பார்க்கும்போது ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் நேப்ஸ் ட்ரைனிங் எடுக்கிறதுனால நமக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் இருக்காது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்க்கும்போது அரக்கோணம், காவேரிப்பாக்கம், ஒச்சேரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆவடி, பூந்தமல்லி மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கும் போது நம்மள்ட்ட update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனங்கள் எங்கே இருக்குது, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை தெரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.